சிங்கம் போலவும் அதே சமயம் பொறுமையாகவும் இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசியை சேர்ந்தவங்க. அது மட்டுமா, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுறது போல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த மேசராசியை சேர்ந்த நீங்க தான். உங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வருமாமே? ஆமாங்க, கோபம் மட்டும் இல்ல, அன்புமே அதிகம் செலுத்தக்கூடிய நபர்கள் தான். அன்பு செலுத்துறதுல உங்களை மிஞ்சிட வேறு யாருமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். மேசராசி அன்பர்கள்கிட்ட நிறைய சிறப்பான குணநலங்களும் இருக்கு. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகிறது? ஜோதிட ரீதியா அமாவாசை அப்படிங்கிறது சூரியன் மற்றும் சந்திரன் இந்த ரெண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசி மற்றும் ஒரே நட்சத்திரத்துல ஒன்றாக இணையும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அமாவாசையினால் சந்திரன் ஒளி இல்லாமல் இருக்கும் நாள் தாங்க இது. சூரியனின் ஒளியை சந்திரன் பிரதிபலிக்கும். சூரியன் சந்திரன் ஒன்றிணையுமே நாள் தான் அதீத சக்தி வாய்ந்த நாள் இந்த அமாவாசை. மேசராசி அன்பர்களுக்கு இதன் மூலம் ஏற்படுகிற கிரக நிலைகள் மற்றும் அதன் மாற்றங்கள், அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பாதகமா அமையும், அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். ஆக இந்த ராசிக்காரங்க செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே ஏற்படும் தடைகள் விலக செவ்வாய் கிழமையில முருகன் வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை செய்வது நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயத்தையுமே கூடிய விரைவில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாகவே நீங்க பண்ணலாம். இந்த முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல இந்த ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தேங்காயும் வெல்லமும் கலந்து செய்த மோதகத்தை நெய்வேத்தியமா வச்சு வழிபடுவது உங்களுக்கு உங்களோட ராசியில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட ஒரு சிறந்த பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்கா தேவிக்கு செவ்வரளிப்பூ மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வழிபடுவதன் மூலம் வரக்கூடிய அனைத்து தடைகளும் உடைத்தெறியக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம். அதே போல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு செம்பருத்தி பூமாலை அணிவித்து வெல்லம், கோதுமை, பால் சேர்த்த பொங்கலை நெய்வேத்தியமா செஞ்சு பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கும் அருகம்புல் சாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசி நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில படக்கூடிய அனைத்து பண கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்க சிறந்த ஒரு வழிபாடா மேசராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நாங்க சொன்ன இந்த பரிகாரத்தை 3 நட்சத்திரக்காரங்களுமே செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பண கஷ்டங்கள், அதே போல மன கஷ்டம் அனைத்தும் தீர ஒரு சிறப்பான பரிகாரம் தாங்க இது. நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு அலைய வேண்டியதில்லை. உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் முருகன் கோவில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு. அதே போல ஜாதக ரீதியா உங்களுக்கு எவ்வளவு சந்தேகங்கள் இருக்கும், என்ன எப்ப நடக்கும், எது எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர உங்களுக்கு எளிய ஒரு வழியில ஒரு நம்பர் சொல்றோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணாலே போதும். ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும், இதுவரைக்கும் வந்த கஷ்டத்திற்கு தீர்வு என்ன, வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து விலக்கப்பெற நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இது ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜோதிட ரீதியா போன் மூலியமாவே இவங்க ஜாதகத்தை கணிச்சு இப்போ நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. உங்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. மேசம் ராசி எண்ணற்ற குண நலங்கள் உங்ககிட்ட இருக்கும். அமைதியானவங்களா இருப்பீங்க, ஒழுக்கம் நிறைந்த நபர்களா நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம மனிதநேயம் மிக்க நபர்கள் யாருன்னு கேட்டா மேஷராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா உங்ககிட்ட இரக்கம், மனிதநேயம் இது நிறையவே இருக்கும். உண்மையின் சொரூபமாக நீங்க திகழ்வீங்க. தர்மத்திலேயுமே தலை சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் இந்த மேசராசியை சேர்ந்தவங்க. மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கை பத்தின ஒரு தனி சித்தாந்தத்தை வழிவகுத்து அதன்படி வாழக்கூடியவங்க இந்த மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க. இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்துல உங்களோட ராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்க போகிறார். அது மட்டும் இல்லாம குரு பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போறார். குரு பகவான் தன சஞ்சாரத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பொருளாதார நிலையில் இருந்த பின்னடைவுகள் எல்லாமே நீங்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுடைய புதிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி, வியாபார முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வும் குடும்பத்தில் சுப நிகழ்வும் உண்டாகும். பிள்ளைகளால் மேன்மை உண்டாகும். இருந்தாலுமே ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் வலிமை இழந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டுறது ரொம்பவுமே நல்லது. அதே போல தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் இந்த குரு மற்றும் சுக்கிர பகவானோட பரிவர்த்தனை நடக்கிறதுனால குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருந்த சுப காரியங்கள் கூடிய விரைவில் நடக்கும். அதே நேரம் சுப விரயங்களும் உண்டாகும். சுப விரயங்களை மேற்கொள்வதன் மூலம் நீங்க பண தேவைகளுக்காக இப்போ சேர்த்து வச்சிருந்த சேமிப்புல இருந்து ஒரு பங்கு எடுக்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்கு. ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகம் இருக்கு. ஆனா அத்தியாவசிய செலவு செய்யறது நல்லது. ஆடம்பர பொருட்கள்ல கவனம் செலுத்தாதீங்க. எது தேவையோ அந்த தேவையை உணர்ந்து செயலாற்றுங்க. சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஊதிய உயர்வு உற்சாகத்தை கொடுக்கும். புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் பிள்ளைகளின் கல்வியில நல்ல முன்னேற்றம் வரும். அவங்களோட கல்வி முன்னேற்றம் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெறும். நீண்ட நாட்களாக பேசிய பிறகு விட்டு போன திருமணம் இப்பொழுது திடீரென முடிவாகி திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். யோக பலம் பெற்ற நாளில் சந்தர்ப்ப சாஸ்திர பரிகாரம் செய்வது ரொம்பவும் நன்மையை கொடுக்கும். அதன் பிறகு உங்களுக்கு புதன் மற்றும் சூரியன் இவங்க இரண்டு பேருமே இணைந்து இந்த மாதம் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி தராங்க. இதன் விளைவா கல்வி சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவான மன நிறைவை கொடுக்கும். இதன் விளைவா கல்வி சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் வாய்ப்பை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்க. கடமையில இருந்த தொய்வும் அகலும். உத்தியோகத்தில் எதிர்பாராத இலாகா மாற்றம் கிடைக்கலாம். பழைய கடன்களை பைசல் செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள் அவங்க தவறு உணர்ந்துட்டு அவங்க இப்ப விரும்பி வந்து உங்க கூட சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே போல மிதுன ராசிக்கு குரு பகவான் வரும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையுது. குரு பெயர்ச்சியின் விளைவா அவரோட பார்வை பதியும் இடங்கள் அப்படிங்கிறது புனிதமடையக்கூடிய வாய்ப்பை பெறும். இதனாலேயுமே மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும், மங்கள நிகழ்ச்சி இந்த காலகட்டத்தில் உண்டாகும். பெற்றோர் வழியில் ஆதரவு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயமும் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும். வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு வெற்றியை கொடுக்கும். புதிய தொழில் சிறப்பான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவை பலப்படுத்த குருவிற்கு வியாழக்கிழமையில சுண்டல் மாலை அணிவித்து வழிபடுவது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், 3 ஆபத்துகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்க தொழில் முறை வளர்ச்சி எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை விடவே இப்போ சிறப்பான முன்னேற்றம் காணும் வகையில இருக்கிறதுனால எந்த விஷயத்திலுமே நீங்க கோபப்படக்கூடாது.
அதன் பிறகு எல்லா விஷயத்திலுமே முன்னெச்சரிக்கையா செயல்படணும். அது மட்டும் இல்லாம கண்மூடித்தனமா யார் ஒருத்தரையுமே நம்பாதீங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்க முன்னின்று செயலாற்றுவது சிறப்பு. அதன் மட்டும் இல்லாம வரக்கூடிய ஆபத்துகள் என்ன அப்படின்னு பார்த்தா, வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனமாக ஓட்டணும். அதே போல மூன்றாம் நபரின் சொல்ல கேட்டு எந்த ஒரு பெரிய முதலீட்டிலும் தலையிடாமல் இருக்கணும். அதே போல குடும்பத்திலேயுமே சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது கொஞ்சம் வார்த்தைகள்ல நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதிரி இருந்தீங்களா வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே மேசராசி அன்பர்களால் எளிதில் தீர்க்கலாம். மேலும் விட்டு கொடுத்து அனுசரணையா இருக்கிறதன் மூலம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். மேசராசி அன்பர்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இருக்கிற கிரக நிலைகள் இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட வாழ்க்கையின் முன்னேற்றமே அமைந்திருக்கு. நல்லபடியா வருகிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும் நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உங்களோட வீட்டுல இருக்கவங்க மத்தவங்க யாராவது மேசராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.